India's number one AI empowered institution, JKKN.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
JKKN Institution, Kumarapalayam.
Election தேதி அறிவிச்சு கொஞ்ச நாட்கள்ல வந்து ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து திருச்சியில வந்து கண்டெஸ்ட் பண்றதுக்காக வேலை செஞ்சுட்டு இருந்த சமயத்துல நீங்க வந்து மண்ணின் மைந்தன் ஆளணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால அவரு ஒரு சின்ன ஒரு மாற்றமா மதுரைக்கு திரும்பி போய் அங்க போய் கண்டெஸ்ட் பண்ணாரு. இன்னைக்கு பார்த்தா அவர் வந்து வியக்கக்கூடிய அளவுக்கு 2,16,000 15,000 வாக்குகளுக்கு மேல இப்போ பெற்றிருக்கிறார். இந்த சமயத்துல நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இதை நான் நல்லதுதான் செஞ்சிருக்கேன். இது கண்டிப்பாக அவருடைய சொந்த ஊர்ல அவர் ஜெயிப்பதற்கு ஒரு வழிவகை பண்ணியிருக்கிறேன். இதுலயும் அவர் பெருசா நாளைக்கு அவரை திருச்சியிலேயே இப்ப நின்றிருந்தா கூட இப்ப அமமுக வேட்பாளர் வந்து நாம் தமிழரை விட பின்தங்கி இருக்கிறார். அது மாதிரி சொந்த ஊர்க்காரரே நாளைக்கு இங்க பெரிய ஒரு டிராபேக் சந்திக்கிறாரு. அவர் சொந்த ஊர்ல நின்று நாளைக்கு அதிமுக வீழ்த்தி காட்டியிருக்கிறார். இந்த தேர்தலில் அவருக்கு வெற்றி கொடுக்கலன்னா கூட 2026 தேர்தலில் சட்டமன்றத்துல கண்டிப்பாக அவர் ஜெயித்து மாநில அமைச்சராவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறது. நான் அவர் என் மேல நிறைய வருத்தத்துல இருக்காருன்னு கேள்விப்பட்டேன். நான் உண்மையிலே அவருக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கேன். அவருடைய மான மரியாதையை பெரிதாக முன்னிலைப்படுத்தியிருக்கிறேன் பொது தளத்துல. இன்னைக்கு அவர் நாளைக்கு ஒரு இருக்கக்கூடிய ஒரு பரவாயில்லப்பா பாஜக சமுதாய ரீதியா இல்லாத ஒரு இடத்துல கூட நாளைக்கு ஒரு தனிநபர் ஜெயிச்சிருக்காருங்கிற பேர் அண்ணனுக்கு சம்பாரிச்சு கொடுத்துருக்கேன். அதை அவர் உணர்ந்தால் எனக்கு பெருமை.
ரொம்ப நன்றி சார். உங்க நேரத்தையும் எங்களுக்காக நீங்க ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக நீங்க பேசுனது ரொம்ப நன்றி. பாப்போம், வர இன்னும் எலெக்ஷன் trend போயிட்டே இருக்கு. bjp ஒரு 295 அப்படின்ற மாதிரி ட்ரெண்ட்ல இருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி பெரும்பான்மை இல்லைனாலும் நீங்கள் ராஜாவா என்பதை வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும். ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக என்னைக்கும் நாங்கள் ராஜாக்கள் தான், மாற்றமில்லை.
நன்றி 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 சார். நன்றி
நன்றி நன்றி நன்றி.
India's number one AI empowered institution, JKKN.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
JKKN Institution, Kumarapalayam.